ஏய் மாமா,
ஏம்டா மாமா ஓரமான்னு சும்மா சும்மா
ஏ தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்காம கிடக்குதுன்னு நான் எத்தனை நாளா அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன்.
தீபாவளி தீபாவளி. அவன் இங்கே வேலை முடியாமல் இருக்கிற எல்லாருமே தீபாவளி தீபாவளி பறக்குறாங்க. நீ உனக்கு என்னப்பா தீபாவளி?
எல்லாரும் தீபாவளி தீபாவளி தான் மறக்கிறாங்க. புள்ள குட்டி எல்லாம் இருக்குது, எவ்வளவு சனம் இருக்குது, நீ என்ன ஒரு துணி கூட எடுக்காம உட்காந்துருக்க? நீ பேசாட்டி அசால்ட்டா
வீட்டில் நான் துணி அடுக்கி வைக்கிறதா, அந்த அதை எடுத்து இங்கிட்டுக்கு இங்கிட்டுக்கும் போடுறதான் எனக்கு வேலை. துணியை பற்றி மட்டும் பேசாத, மணியை பற்றி கூட பேச, ஆனால் துணியை பற்றி பேசாத. சும்மா தீபாவளி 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 உன்னை கூட்டிகிட்டு போனால் இந்த கும்பலில் எப்படி இப்ப விளங்குமா? ஆ
கும்பல்ல விளங்குமா
ஆ அப்புறம் இவ்வளோ மண்டையை பரங்கிக்காய்க்கு பட்டே சீவனை மாதிரி வச்சுக்கிட்டு மோரே எதுவும் மொந்தக்கலான்னு சொல்லுவாங்களே அது மாதிரி வச்சுக்கிட்டு உன்னை கூட்டிகிட்டு போனால் எப்படி பிள்ளை இருக்கேன்? பத்தாவதுக்கு நானும் மொட்டை, மொட்டைக்கு மொட்டை.
மாமா?
அது அது அங்கே தான் இப்போ உன்னை கும்பலை கூடுவாங்க. நான் உன்னை பிரிக்கணும், அப்புறம் ஓப்பன் பண்ணணும். அதை பார்க்கட்டுமா? எனக்கு தீபாவளிலாம் வர முடியாது. நான் களை எடுக்காமல் கிடக்குது, நானே அவதிப்பட்டுட்டு கிடக்குறேன். நீ வேணா போய் எடுத்துட்டு வா. ஒத்தா அப்போ நீ போய் எடுத்துட்டு வரனா எடுத்துட்டு வா.
ஒத்தையா போக முடியாது. நீ வான்னு சொன்ன அப்புறம் நீ என்ன தேவையில்லாம.
உனக்கு என்ன தீபாவளி? பிள்ளைங்களுக்கு தானே தீபாவளி.
ஏன் பிள்ளைங்களுக்கா இருக்கட்டும் எனக்கா இருக்கட்டும், ஏன் என்ன இப்ப எங்க அம்மா இருந்திருந்துச்சுன்னா அவன் வருஷம் வருஷம் ஒரு புடவை எடுத்து எனக்கு கொடுக்க மாட்டாளா? இல்லைன்னா வந்து நீ இப்ப சலுப்பா சலுப்பா எங்க அம்மா இருந்திருந்தானா எங்க வீட்டுக்கு நான் போயிருக்க மாட்டேனா? மயிரியா மயிரளவு ஏன் ஒண்ணுகிட்ட வந்து நான் வந்து கெஞ்சுறேன்? ஓவராலாம் பேசிட்டு இருக்கேன் மாமா, நீ எல்லாம் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற.
இல்லை கூமட்டை எங்கள் அம்மா, உங்க அம்மா எங்கள் அக்கா இருக்கும் போதே நாங்கள் தான் எடுத்து கொடுத்தோம். யார் நீங்களா போய் எடுத்தா?
அவ பெரியவன் அழுவுறா, ஜாக்கெட் தைக்க மாட்டாங்க அப்படின்னு.
சாக்கே
சின்னது பொறுமையா போகுதுன்னு பாத்துட்டு இருக்கியா? ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டு கிழிச்சு விடுற அந்த புள்ள. பொறுமையா போயிட்டு இருக்குன்னு அந்த பிள்ளைய பாத்துட்டு இருக்கியா?
ஏ
அது எந்த நேரத்துல என்ன பேசும்னு தெரியாது.
ஏ அடிச்சு போடாம்பா. அப்புறம் எனக்கு கோவமாக ரொம்ப பேசிடக்கூடாது. நான் உண்மை சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு வேலை கிடக்குது, நான் என்னால் வர முடியாது. நான் பொங்கலுக்கு அந்த தீபாவளிக்குள்ளே எல்லாம், தீபாவளிக்குள்ளே நான் எல்லாமே எடுத்து உரம் போட்டு நான் உரம் போட்டு களை எடுக்கணும்.
யாரு கூட தான் நான் போகட்டும்? தேதி 14, என்ன 6 நாள், 6 நாள் 5 நாள் தான் இருக்குது.
நீங்கள் லோக்கலில், நீ லோக்கல் கடையில் எந்த ஒரு கடையில் ஒன்று எடுத்து கொடுத்துரு, பாப்பாவுக்கு மட்டும் எடுத்து கொடு, நம்ம எடுத்துக்கலாம்.
ஐயோ எடுத்தா ஒருத்தி கூட பிடிக்காதும் பாருங்க. நான் என்ன பண்ணட்டும்?
யாராச்சும் கூட்டிகிட்டு போ அந்த பிள்ளைய கூட்டு.
உன் தங்கச்சி எடுக்கணும், என் தங்கச்சிங்களுக்கு 2 ஃபேமிலிக்கு எடுக்கணும், உன் தங்கச்சிங்களுக்கு ஒரு ஃபேமிலி எடுக்கணும், உங்க அம்மாவுக்கு எடுக்கணும், உங்க சின்னாய்க்கு எடுக்கணும், அப்புறம் உன்கிட்ட வேலை செய்யற ஆளுங்களுக்கு எடுக்கணும், எங்க அப்பாவுக்கு எடுக்கணும், உனக்கு எடுக்கணும், உன் பெரிய மகளுக்கு எடுக்கணும், பெரிய மக குடும்பத்துக்கு எடுக்கணும், உன் சின்ன மகளுக்கு எடுக்கணும்.
ஏன்னா எல்லாமே நீ போய் எடுத்துட்டு வாப்ல, எனக்கு வேலை இருக்கு. நான் தான் பார்க்குறேன் 4 மணி வரைக்கும். இன்னைக்கு 4 மணி வரைக்கும் செய்கிறேன்.
இந்த கும்பல்ல என்னால ஒத்தையாலாம் ஒரு ஆளா போய் என்னால பர்ச்சேஸே பண்ண முடியாது. காசு வச்சிருக்கியா இல்லையா? காசாவது கூட நான் யாராவது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்க ஆளை யாராவது நான் கூட்டிட்டு போறேன். நானு
ஆடாடா தீபாவளிக்கு நேரத்தில் யார்கிட்ட காசு இருக்கு? நான் என்ன கவர்மெண்ட் ஸ்டாப்பா உனக்கு எடுத்தவொடனே சிக்ஸர் இருக்கு? நான் எதையாச்சும் வச்சு காசை பற்றி என்ன இருக்குது, எதையாச்சும் வச்சு தான் கொடுக்கணும், மாற்றணும். எடுத்தவொடனே போயிருவியா டக்கு டக்கு டக்குன்னு? ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்கப்பா. நான் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். நான் தீபாவளிக்குள்ளே எல்லாம் எடுத்து போட்டு முடிச்சிடணும்னு இருக்கேன். நான் களை எடுத்து போட்டு உரத்தை போட்டுடணும், அப்புறம் தான்.
எப்பா களை எடுக்கிறது, களை எடுத்தா அது எடுத்துக்கிட்டே தாப்பா இருப்பாங்க காட்டுல.
ஆமாம்,
அத நீ எப்பப்பா முடிக்கிறது? இதை எப்பப்பா போய் எடுக்கிறது?
பெரிய கடைங்கள்லேயே தான் எடுக்கணுமா? நம்மளை நம்பி சின்ன கடைங்களாம் எத்தனை கடை வச்சுருக்காங்க, எடுத்துக்கலாம் விடு. நம்ம ஊரில் ஒரு கடை ஒன்று இருக்குது, ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ, ஒன்று எடுத்துறவன் நிறையா போட்டு வச்சுருக்காங்க.
எனக்கு ஃப்ரீ கடையிலலாம் ஒன்றும் வேணாம்ப்பா எனக்குலாம்.
ஏய், நானே இப்போ பல டென்ஷனில் இருக்கேன், நீ அதோட முடி.
ஏன் நீ டென்ஷனா இருந்தா எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு நான் கேக்குறேன்.
ஆமாம், வண்டி ஏய் வண்டி நிப்பாட்ட நான் டூரு டிரைவிங்கில் இருக்கும் பொழுது நீ ஏதாச்சும் என்கிட்ட பேசக்கூடாது.
நீ டென்ஷனா இருந்தா எனக்கு என்ன ஆக போகுது?
நான்
டிரைவிங்லாம் இல்லப்பா, வண்டியை நிப்பாடி நீ உக்காந்துக்கிட்டு தான் இருக்க நீ.
ஆமாம், நான் இப்போ கிளம்புறேன், அப்புறம் மட்டுக்கு சும்மா இருக்கக்கூடாது, ரைட்டா? பஸ் வருது, பாப்பா வந்துச்சுன்னா அந்த பாப்பாவுக்கு வந்து வெயிட் பண்ணி பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. அது நீங்கள் எத்தனை மணிக்கு வருதோ தெரில.
எத்தனை நாள் ஒரு பொம்பளை வந்து எத்தனை நாள் கெஞ்சுவா?
சரி, இப்போ நாளைக்கு.
சேலை எடுத்து கொடு சேலை எடுத்துக்கணும் எத்தனை நாளையா கெஞ்சுவா?
ஏய், எங்கே கொண்டு வைப்ப சேலையை எடுத்து எடுத்து? ஏம்பல எங்கே வைப்ப? மாடியில் மூணு பீரோ ரொம்பிருச்சு, அந்த அட்டைப்பட்டி ரொம்பிருச்சு, கீழே 2 பீரோ ரொம்பிருச்சு. ஒரு ஏன் டவுசர் வைக்கிறது கூட இடம் இல்லாமல் இருக்குது. எங்கே கொண்டு வைப்ப? அது என்ன தங்கமா வெள்ளியா பின்னாடி விற்கிறதுக்கு? 6000 ரூபாய்க்கு சேலை எடுத்தீங்கன்னா கூட 60 ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க.
நான்லாம் பழைய சேலை எல்லாமே இல்லாதவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருந்த பாதி சேலை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன் நானு.
அதை முதல்ல செய். ஐயோ, ஊடு ஊடா ஊடு ஊடா நான் ஏதோ ஒன்று பண்ணணும். நான் அந்த பாப்பா வந்துச்சுன்னா ஏதோ பார்க்குறேன் பாரு, கடையில் போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
இப்படியே எஸ்ஐ நான் எது கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறேன்.
அடிச்சு முக்கு மூஞ்சி மாதிரி அப்புறம் பார்த்துட்டு இருக்காம ஃபுல்லாக தலைச்சம்பளன்னு பார்த்துட்டு இருக்கேன். இல்லைன்னா வெளுத்து படம் வெளுத்து ஆளை படுறான். உன் மண்டே நான் தான் பரங்கி பாலத்துக்கு மட்டை சீவன மாதிரி இருக்குது. எப்படி பிளான் உன்னையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறத?
எனக்கே நானே வெக்கத்தை விட்டு நானே வர்றேங்க. அது என்ன வண்டி?
வெக்கத்தை விடு.
வேவசா? ஏ மாமா சூப்பர் கார் போகுது மாமா. ஏ சூப்பர் வண்டி மாமா.
அது வரத்தாங்க.
டிக்கி பத்தியா குண்டியா தூக்கிட்டு போறத?
ஆமாம், அது இ பைக் ஈவன்
ஈ பைக்க ஈ வண்டியா அப்படின்னா?
மின்சார வண்டி ஓடுது. எப்படி ஆஃப் பண்ணிட்டா?
வண்டியெல்லாம் ஓட வேணாம், நீ போ. நீ என்னைய எப்ப பார்த்தாலும் வாயில கொடுத்துட்டு போறதே ஒரு வேலை மேல வச்சுட்டு இருக்க.
ஏய், நான் சொல்கிறேன், டைம் பார்த்து உனக்கு நாளைக்கு சொல்கிறேன். நாளைக்கு சொல்கிறேன். நேரம் இருந்துச்சுன்னா ஓடி இங்கே நான் எதுக்கால ஒரு கடையில் எடுத்துகிட்டு பாப்பாளுங்களுக்கு எடுத்துகிட்டு வரலாம். உனக்கெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஒரு பாருங்க மக்களை, என்னைய ரொம்ப வந்து கத்த வச்சுக்கிட்டே இருக்காரு. எனக்கு கடவுளே.